ஹலோ வணக்கம். நாங்கள் இன்றைக்கு ஒரு unboxingvideo தான் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முதல்ல எங்களுடைய AVN சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. ஓகே, வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். ஓகே, நாங்கள் வந்து இன்றைக்கி ஒரு unboxingvideo தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் வந்து ஒரு ஆப்பில் இருந்து நான் கொஞ்சம் திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ அதை வந்து நாங்கள் இன்றைக்கி unboxing பண்ணி பார்ப்போம். இது வந்து ஸ்ரீலங்காவிலே இந்த ஆப் வந்து இந்த காலம் வந்து இல்லை, இப்போ தான் வந்து புதுசாக அறிமுகப்படுத்திருக்கோம். ஸோ அதில் இருந்து நான் ஆர்டர் பண்ணி பார்ப்போம்னு சொல்லிட்டு ஆர்டர் போட்டிருக்கிறேன். ஸோ எப்படி இருக்குது திங்ஸ், எப்படி வேர்த்தா ப்ரைஸஸ்ன்னு சொல்லி நாங்கள் வந்து இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ இந்த ஆப்பின் பேர் வந்து திமு அல்லது திமு உச்சரிப்பு தெரியல. ஸோ அதில் இருந்து தான் நான் உங்களுக்கு ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எப்படி திங்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்க்க எனக்கு ஆர்வமாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்ப்போம். நான் உங்களுக்கு ஒரு ஒரு திங்ஸும் வந்து என்னென்ன ப்ரைஸ்ன்னு சொல்லுவேன். அதே மாதிரி இந்த ப்ரைஸுக்கு வந்து இது வேர்த்தாக இருக்கான்னு சொல்லி நாங்கள் பார்க்க போகிறோம். ஸோ நாங்கள் ஃபர்ஸ்ட்டுக்கு ஓகே, இது வந்து பார்ப்போம். இது நான் வந்து ஒரு நெக்லஸ் ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தேன். இந்த திங்ஸ் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இதை நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்ப்போம். வாவ், சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்க, இது வந்து ஒரு நெக்லஸ் வந்து. ஸோ எவ்வளோ க்யூட்டாக இருக்குன்னு சொல்லி பாருங்க, சூப்பராக இருக்குது. நான் வந்து க்ரீன் கலர் தான் வந்து நான் செலக்ட் பண்ணியிருந்தேன் நான். ஸோ இதில் வந்து நிறைய கலர்ஸ் இருக்குது, பர்பிள், க்ரீன், பிளாக் எல்லாமே இருக்குது. ஸோ நான் வந்து க்ரீன் கலர் வந்து நான் செலக்ட் பண்ணினேன். ஸோ அதோட சேர்த்து இந்த ஒரு தோடு வந்துருக்குது. ஸோ பாருங்க, தோடும் வந்து க்ரீன் கலரில் சூப்பராக இருக்குது. ஸோ இதை வந்து நான் உங்களுக்கு வேயா பண்ணி நான் இன்னொரு அந்த வீடியோ வந்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். இதோட சேர்த்து நான் ஜாயின் பண்ணி காட்டுறேன். ஸோ நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்ல மறந்துட்டேன். ஸோ நான் இந்த நெக்லஸ் வந்து srilanka ப்ரைஸுக்கு வந்து 497 ரூபாய்க்கு வந்து நான் இதை ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இந்த ப்ரைஸுக்கு வந்து இது வெர்த்தானது. ஸோ அடுத்தது வந்து இந்த ஃபுல் ஹேண்ட் வந்து நான் ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஸோ இதுக்குள்ளே வந்து 100 ஃபுல் ஹேண்ட் வந்துருக்குது. தனித்தனி கலர்ஸ்லேயும் வந்து இருக்கலாம். நான் வந்து மல்டி கலர் தான் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன். ஸோ இது பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
க்யூட்டாக இருக்குது. சின்ன சின்ன கூல் பேண்ட் தான் இது வந்து. ஸோ க்யூட்டாக இருக்குது. ஸோ இது வந்து 100 கூல் பேண்ட் வந்து இதுக்குள்ளே வரும். இது வந்து srilanka ப்ரைஸுக்கு தாண்டி கேட்டால் ஓகே அப்படி தான் சொல்லலாம். ஆனால் இது வந்து நான் வந்து 357 ரூபாய்க்கு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஸோ srilankaவில் இதை விட நாங்கள் 100 கூல் பேண்ட் இதை விட பெருசு வந்து நாங்கள் 200 ரூபாய்க்கு வாங்கலாம் 100 கூல் பேண்ட். ஸோ இது வந்து ப்ரைஸு கொஞ்சம் கூடவாக தான் இருக்குது. ஸோ அடுத்த திங்ஸை வந்து நாங்கள் பார்க்கலாம். ஸோ அடுத்த திங்ஸ் வந்து இதுதான். இதை பாருங்க, ஒரு சின்ன ஒரு பாக்ஸில் நான் வந்து பெர்ஃப்யூம் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கிறேன். ஓப்பன் பண்ணி பார்ப்போம். க்யூட்டாக சின்ன பாக்ஸில் வந்து நல்லா இருக்கு. ஸோ இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி சூப்பராக இருக்குது. இந்த இது பாக்ஸ் வந்து ஒரு பெர்ஃப்யூம். ஸோ இப்படி நாங்கள் வந்து இதை எடுத்துட்டு இது பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லி. வாசம் சூப்பராக இருக்குது. இது வந்து மல்லிகைப்பூ வாசம் அடிக்குது. அடுத்து வந்து பார்ப்போம். இது என்ன வாசம்? வாவ், இது வந்து சூப்பராக இருக்குது. ஆனால் என்ன வாசம் என்று தெரியல, சொல்ல தெரியல. ஸோ இதுவும் செம க்யூட்டாக இருக்குது, சூப்பரான வாசமாக இருக்குது. அடுத்தது வந்து பார்ப்போம். இது வந்து தாமரைப்பூ இந்த வாசம் அடிக்குது. ஸோ இது நல்லா இருக்குது. அடுத்தது இதை பார்ப்போம். இது வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சூப்பராக இருக்குது வாசம். ஸோ நாலுமே வந்து செம வாசம். இது வந்து இந்த நாலும் சேர்த்து இந்த பாக்ஸில் வந்து 547 ரூபா ப்ரைஸ். ஸோ சூப்பராக இருக்குது, வேர்த்தாக இருக்குது. ஸோ நாங்கள் வந்து எங்களை போய்க்குள்ள ஹேண்ட்பேக்கில் வச்சு கொண்டு போகலாம். ஸோ நாங்கள் வந்து டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஒரு திங்ஸ். அடுத்த திங்ஸை வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து நான் ரொம்ப ஆர்வமாக இருக்கிறேன் இதை பார்க்குறதுக்கு. எனக்கு ஹேண்ட்பேக்குன்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இதை வந்து நான் srilanka price வந்து 980 ரூபாய்க்கு வந்து நான் இதை ஆர்டர் பண்ணிருக்கேன். ஸோ நாங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் அப்படி ஹேண்ட்பேக் வந்து. சின்னதாக தான் இருக்குது, பட் செம்ம க்யூட்டாக வந்து இருக்குது இந்த ஹேண்ட்பேக். மாதிரி இதில் ஒரு சிப் இருக்குது.
அடுத்தது வந்து இதில் ஒரு சிப் இருக்குது. ஸோ அடுத்தது வந்து பின்னுக்கு ஒரு சிப் வந்து இருக்குது. ஸோ எனக்கு வந்து நிறைய சிப் இருக்கிற ஹேண்ட்பேக் வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இது வந்து நல்ல சின்னதாக நிறைய சிப்போட க்யூட்டாக இருக்குது. அதுவும் பிளாக் கலரில் வந்து இருக்குது. ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. இது வந்து srilanka ப்ரைஸுக்கு 980 ரூபா. ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப வேர்த்தான ஒன்று தான். ஸோ இது வந்து நாங்கள் இந்த ஆப்பில் இருந்து எடுத்த திங்ஸ் எல்லாமே வந்து லாபமாக இருக்குன்னு நான் சொல்லுவேன். ஸோ ஓகே, நாங்கள் வந்து இந்த காணொலியில் இன்றைக்கி unboxingvideo பார்த்துருந்தோம். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நாங்கள் மீட் பண்ணலாம். அதுக்கு முதல்ல எங்களுடைய AVN சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.